ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வியாழக்கிழமை மதியானம். ஒரு ஒரு டைம் வந்து ஒரு சில டைம்லாம் வந்து அவசர அவசரமாக கூப்பிட்டு போவோம். அங்கே போய் நல்லா பல்பு வாங்குவோம் இல்லையா, அந்த மாதிரி தான் அன்றைக்கி அவசர அவசரமாக கிளம்புன்னு சொல்லி கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் வந்து சரி லேட் ஆகும் அப்படின்ட்டு வீட்டில் உட்காந்துட்டோம். அதுக்கப்புறம் டைம் ஆகிடும், அங்கே போய் எல்லாம் முடிஞ்ச பிறகு தான் நீ கூப்பிட்டு போவ அப்படின்னு சொல்லிட்டு அவரை திட்டி திட்டி கூப்பிட்டு போனேன். அங்கே போன பிறகு தான் அதுக்கப்புறம் எதுவுமே ஆரம்பிக்கல. அதுக்கப்புறம் தான் வந்து ஆரம்பிச்சிருந்தாங்க இங்கே பூஜை பண்ணுறதுக்கு. எங்கன்னா பொறையாத்தம்மன் கோயிலில் வந்து பத்து நாள் நவராத்திரி விழா நடந்து பத்தாவது நாள் வந்து சூரசம்ஹாரம் வந்து நடக்கும். அந்த வாழை மரத்தெல்லாம் நட்டி அது வெட்டுறது அந்த மாதிரிலாம் நடக்கும். இது வந்து நான் ரெண்டாவது வருஷமோ மூணாவது வருஷமோ பார்க்குறேன்னு நினைக்கிறேன். அதுக்கு தான் வந்து பார்க்கறதுக்கு போயிருந்தோம். போன வாட்டி வந்து நைட்டு நடந்தது, இந்த டைம் வந்து மதியானமே வச்சுருந்தாங்களா, அதனால தான் வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை நச்சரிச்சு வந்து கூப்பிட்டு வந்திருந்தேன். சின்ன பசங்களாம் ஒரு ஓரமாக போய் வேஷம் போட்டு வந்திருந்தாங்க. என்ன போடு யூடியூப்ல, என்ன போடு யூடியூப்ல எல்லாம் வந்து க்ளோஸ்அப்பில் வந்து காட்டிட்டு இருந்தாங்க. எல்லாரும் வேஷம் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்களே பெயிண்ட் எடுத்து அவங்கவுங்க சூரபத்மன் அழிக்கிறதுக்காக வந்து அவங்கவுங்க வேஷம் போட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பூஜை பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க. இன்னைக்கு காளி வந்து போய் சூரபத்மன் அழி அழிக்கிறதுக்கு ஆக்ரோஷமாக வந்து போவாங்க. அதுக்காக தான் இப்போ பூஜை வந்து நடந்துட்டு இருக்கு. இங்கே உள்ள வந்து பொறையாத்தம்மனை வந்து காமிக்கிற பாருங்களா, இன்னைக்கு அவ்வளோ அழகா இருந்தாங்க. ஏதோ என்ன அம்பாளோட அப்படியே பார்த்து சிரிக்கிற மாதிரியே இருந்தது அலங்காரம், அவ்வளோ சூப்பராக இருந்தது. இங்கே எல்லாருக்கும் வந்து அருள் வாக்கு சொன்ன பிறகுதான் அதுக்கப்புறம் போய் காளி போய் சூரபத்மனை அழைக்கிற மாதிரி வந்து நடக்கும். உங்க ஊர்ல இந்த மாதிரி நடந்திருக்கா அப்படின்னு சொல்லுங்க. எல்லாரும் குலசை முத்தாரம்மன் கோயிலில் தான் ரொம்ப ஃபேமஸ். அங்கே யாரெல்லாம் போனீங்க அப்படின்றத சொல்லுங்க. நாங்கள் டிவியில தான் வந்து பார்த்துருந்தோம். ஒரு ஒரு வேஷத்தையும் பார்க்கறதுக்கு அவ்வளோ இதாக இருக்கும். அங்கே குலசை முத்தாரம்மன் கோவிலில் ஒரு பார்க்கறதுக்கே கொஞ்சம் பயங்கரமாக தான் இருக்கும். போன டைம் கொஞ்சம் நைட்டில் வச்சுருந்தாங்க. கொஞ்சம் ஆடல் பாடல் ஆடல் பாடல டான்ஸ் மாதிரி பண்ணுறதெல்லாம் வச்சுருந்தாங்க. இந்த டைம் வந்து கொஞ்சம் பகலில் சீக்கிரமாக பண்ணுறதால கூட்டமே சரியாக வந்து யாருக்கும் அந்த அளவுக்கு தெரியல. நாங்களே வந்து திடீர்னு ஞாபகம் வந்து தான் கடகடன்னு சரி போகலாம் அப்படின்றதுக்காக அவசர அவசரமாக போயிருந்தோம். அதுக்கப்புறம் அம்பாள் வந்து அருள்வாக்கு சொன்ன பிறகு காளி கிட்ட போயிட்டு அதுக்கப்புறம் வந்து சூரசம்ஹாரம் பண்ணுறதுக்கானதெல்லாம் அருள் வந்து எடுத்துகிட்டு வருவாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து வாழை மரத்தை வந்து சூரசம்ஹாரம் பண்ணுற மாதிரி அங்கே வந்து பண்ணுவாங்க. இது நான் போன வருஷம் பார்த்துருந்தேன். இது பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஆக்ரோஷமாக வருவாங்களே, அதுவே நம்மளுக்கே வந்து மெய் சிலுத்து போகிற மாதிரி தான் இருக்கும். சூரசம்ஹாரம் முடிஞ்ச பிறகு அம்பாள் வந்து ஆக்ரோஷமாக இருப்பாங்க இல்லையா, அவங்கள வந்து குளிர்விக்கிறதுக்கு அதுக்கப்புறம் வந்து பால் அபிஷேகம் எல்லா அபிஷேகம் வந்து நடந்துட்டு இருந்தது. அதை முடிச்சுட்டு அம்பாள் வந்து வீதி உலா வர்றதுக்கு கிளம்பிட்டாங்க. நாங்களுமே வந்து பிரசாதம் வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.